ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். ராகு கேது பரிகாரத்தலங்கள். நவகிரகங்களில் ராகு பகவானை யோகக்காரகன் என்று அழைப்பர். யோக காலத்தை உருவாக்குபவரே ராகுதான். ஸ்ரீகாளஹஸ்தி சென்னையில் இருந்து நூற்று பத்து கி மீ தொலைவிலும் திருப்பதியில் இருந்து நாற்பது கி மீ தொலைவிலும் உள்ள புகழ்பெற்ற ராகுகேது தலம் இது. இத்தல இறைவன் காளத்திநாதர் என்றும் அம்பாள் ஞானப்பூங்கோதை எனும் திருப்பெயரோடும் எழுந்தருளியுள்ளனர். கீழப்பெரும்பள்ளம், மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியில் இருந்து இத்தலத்தை அடையலாம். மூலவர் நாகேஸ்வரர் கேது பகவானுக்குரிய பரிகாரத்தலமாக விளங்குகிறது. திருநாகேஸ்வரம் கும்பகோணத்தில் இருந்து ஒன்பது கி மீ தொலைவில் உள்ளது. நாகேஸ்வரரையும் பிறையணிவானுதலாள் அம்மனையும் இரண்டாம் பிராகாரத்திலுள்ள நாகராஜரையும் வணங்கி தோஷம் நீங்க பெறலாம். கும்பகோணம் நகரின் மையத்திலேயே அமைந்துள்ள நாகேஸ்வரா கோவிலில் அருள்பாலிக்கும் நாகேஸ்வரரும் பெரியநாயகியும் தோஷம் விலக்கி நன்மை அருள்கிறார்கள். ஆதிசேஷன் வழிபட்ட தலம் இது. பாமணி மன்னார்குடிக்கு வடக்கே மூன்று கி மீ தொலைவிலுள்ள இத்தலத்தில் நாகநாதரும் சுயம்புலிங்கம் அமிர்தநாயகியும் அருள் புரிகிறார்கள். பாதாளத்திலிருந்து ஆதிசேஷன் வழிபட்ட தலம் இது. ஸ்ரீவாஞ்சியம் கும்பகோணம் அல்லது மயிலாடுதுறையில் இருந்து நன்னிலம் வழியாக இத்தலத்தை அடையலாம். ராகுவும் கேதுவும் சேர்ந்திருக்கும் அரியகோலத்தை இங்கு தரிசிக்கலாம். நாகூர் நாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள இத்தலத்தில் நாகவல்லி சமேத நாகநாதராக இறைவன் அருள்பாலிக்கிறார். நாகராஜன் பூஜித்து பேறு பெற்ற தலம் இது. பேரையூர் புதுக்கோட்டைக்கு அருகேயுள்ள திருமயத்திலிருந்து பதினைந்து கி மீ தொலைவில் உள்ளது இத்தலம். மூலவராக நாகநாதரும் அம்மன் பிரகதாம்பாள் எனும் திருப்பெயரோடும் திகழ்கிறார்கள். நாகராஜன் பூஜித்த தலம் இது. நயினார்கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து பன்னிரண்டு கி மீ தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. சவுந்தரநாயகி சமேத நாகநாதராக இங்கு இறைவன் அருள்பாலிக்கிறார். நாகமுகுந்தன்குடி சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் இருந்து வடமேற்கே ஐந்து கி மீ தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த ராகுகேது தோஷ நிவர்த்தி தலம். நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர் எனும் இத்தல இறைவனை ஆதிசேஷன் பூஜித்து மகிழ்ந்தார். அம்பாளுக்கு நீலாயதாட்சி என்று பெயர். குன்றத்தூர் சென்னையை அடுத்து பூவிருந்தவல்லிக்கு அருகேயுள்ள இத்தலத்தில் காமாட்சி அம்மன் சமேதராக அருள்பாலிக்கும் நாகேஸ்வரர் சர்ப்ப தோஷங்களை நீக்கி ஆனந்தம் அளிக்கிறார்.
கெருகம்பாக்கம். சென்னை போரூர் குன்றத்தூர் பாதையில் உள்ளது கெருகம்பாக்கம். போரூர் சந்திப்பிலிருந்து மூன்று கி மீ தொலைவு. நீலகண்டேஸ்வரர், ஆதிகாமாட்சி எனும் திருப்பெயர்களோடு இறைவனும் இறைவியும் பக்தர்களுக்கு தோஷம் விலக்கி அருள்கின்றனர். கோடகநல்லூர். திருநெல்வேலியில் இருந்து மேற்கே பதிமூன்று கி மீ தொலைவிலுள்ள இத்தலத்தில் காளத்தீஸ்வரர் எனும் திருநாமத்தோடு இறைவன் அருள்பாலிக்கிறார். திருக்களஞ்சேரி. மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகேயுள்ள இத்தலத்தில் மூலவர் நாகநாதர் சுயம்புலிங்கமாக அருள்பரப்பி தோஷம் நீக்குகிறார். ஆம்பூர். வேலூர் வாணியம்பாடிக்கு அருகில் இத்தலம் உள்ளது. அபயவல்லி, நாகரத்தின சுவாமி எனும் திருப்பெயர்களோடு இறைவியும் இறைவனும் அருள்பாலிக்கின்றனர். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.